இந்தியாவை உலுக்கிய மிகப்பெரிய மூன்று குண்டுவெடிப்புகள். நம்பர் த்ரீ, இரண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல். சுமார் நான்கு நாட்கள் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் குண்டுவெடிப்புகள் மற்றும் துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டது. மும்பையில் உள்ள தாஜ் ஹோட்டல், ரயில்வே ஸ்டேஷன் போன்ற பகுதிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் சுமார் நூத்தி அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். முன்னூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதலை பாகிஸ்தானை சேர்ந்த லஷ்கர் ஏ தைபா தீவிரவாதிகள் நடத்தினர் என கூறப்படுகிறது. இந்த பயங்கரவாத தாக்குதலை பத்து பேர் கொண்ட குழு நடத்தியதாகவும் அதில் ஒருவர் மட்டும் பிடிபட்டதாகவும் கூறப்படுகிறது. நம்பர் டூ, இரண்டாயிரத்தி ஆறு மும்பை லோக்கல் ட்ரெயின் வெடிகுண்டு தாக்குதல். ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்தி ஆறு அன்று மும்பை புறநகர் ட்ரெயினில் பதினோரு நிமிடத்தில் ஏழு பெட்டிகள் வெடித்து சிதறியது. இதில் இருநூத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். எழுநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாத கும்பல் இதை நடத்தியிருக்கலாம் என கூறப்படுகிறது. நம்பர் ஒன்க்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ட்ரெயின்ல லாங் டிராவல் பண்ண பிடிக்கும்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் நடந்த மும்பை குண்டுவெடிப்புகள். மார்ச் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று மும்பையில் ஒரே நாளில் பதிமூன்று இடங்களில் குண்டுவெடிப்பு நடந்தது. இதில் சுமார் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இது தாவூத் இப்ராஹிம் அமைப்பால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதலாகும். இதுவே இந்தியாவில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய வெடிகுண்டு விபத்து.